அவரோட மூவியை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது.
அவர் எப்படி நடிச்சிருப்பாருங்கிறதே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது.
மோஸ்ட்லி அவரோட டான்ஸு அதுக்கு அந்த மாதிரி இதில் தான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் எல்லாருக்கும்.
அதில் ஒரு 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 சீன்ஸும் பார்த்தீங்கன்னா அவரோட மாஸ் காட்டுது.
லாரன்ஸ் சார் உண்மையிலேயே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் யங்ஸ்டர்ஸ்க்கு.
ஒரு இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பவர் இருக்குது அவருக்கு.
நூறு நாள் இல்லை இரநூறு நாள் ஓடுற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தியேட்டரில் போய் பார்த்து வெற்றி பெற வைக்கணும்.
ஜென்ரலாக லாரன்ஸோட படம் எல்லாமே ஃபேமிலியோட பார்க்கலாம், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். அவரோட மூவியை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு மணிலையும் கண்டிப்பாக அவர் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ண தான் போகிறாரு. அவர் வீடை கூட வந்து முடியாதவங்களை வச்சு அவ்வளோ ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஃபார்மர்ஸ்க்கு ஒன் க்ரோர் கிட்ட செலவு பண்ணி ஒன் செவன்ட்டி ஃபேமிலியோ டூ செவன்ட்டி ஃபேமிலியோ தெரியல, அவங்களுக்கு கூட ட்ரஸ்ட்டு மாதிரி ஆரம்பித்து அவங்களுக்கு ஃபுல் செலவு எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கார். ஸோ அதனால் அதுவுமே ஒரு காரணம். ஈவினிங் நான் வந்து மூவி Motta Shiva Ketta Shiva மூவி வந்து புக் பண்ணியிருக்கேன், போய் பார்க்கணும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அவர் நல்ல நியூஸ் இனிமேல் சொசைட்டி கொடுப்பாரு அப்படின்னு எனக்கு நல்லா தெரியுது. ஜல்லிக்கட்டு போ போராட்டத்தினால இந்த மூவி மேபி கொஞ்சம் பொலி மேபி இப்போ ஃபார் my thought political ரீசனால் ஏதாவது கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். ஆனாலும் மக்களோட ஆதரவு இருக்கிறதுனால அது கண்டி இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.
மோஸ்ட்லி அவரோட டான்ஸு அதுக்கு அந்த மாதிரி இதில் தான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் எல்லாருக்கும். நல்லா நடிச்சிருப்பாருன்னு நம்புகிறோம். ஒரு பெரிய இதுக்கப்புறம் இது இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வெயிட் பண்ணுறோம். இன்றைக்கி நைட் ஷோ புக் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக போய் பார்ப்போம்.
லாரன்ஸ் வந்து ஒரு ஒரு படமே ஒரு டிஃப்ரெண்ட் சேனலில் தான் கொடுக்குறாரு. அவர் ஒரு படம் எடுத்தாருன்னா அடுத்த படம் வந்து இன்னும் வந்து மக்களுக்கு வந்து இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக தரணும். அவரோட ஹார்ட் ஒர்க் போட்டு இன்னொரு படம் எடுக்கிறாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் ட்ரைலர் பார்த்துருக்கேன். அதில் ஒரு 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 சீன்ஸும் பார்த்தீங்கன்னா அவரோட மாஸ் காட்டுது.
ஆக்சுவலி லாரன்ஸ் மூவினாலே அவரோட டான்ஸு அதெல்லாம் தான் இப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கும். இப்போ ஆஃப்டர் ஜல்லிக்கட்டு வந்து அவர் எப்படி நடிச்சிருப்பாருங்கிறதே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ புக் பண்ணியிருக்கோம், ஈவினிங் கண்டிப்பாக போய் பார்ப்போம்.
Motta Shiva Ketta Shiva லாரன்ஸ் சார் உண்மையிலேயே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் யங்ஸ்டர்ஸ்க்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜல்லிக்கட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தார் எல்லாருக்கும். கண்டிப்பாக பார்ப்போம். இந்த வீக்கெண்ட் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸோட. So all the best for him for his the film to get run success.
Motta Shiva Ketta Shiva படத்துக்கு நாங்கள் ட்ரைலர் நல்லா இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு. எங்களுக்கு காலையில் டிக்கெட் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் ஈவினிங் ஷோ போகிறோம், நாங்கள் கண்டிப்பாக போகிறோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமாக இருக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் படம் சூப்பராக இருக்கும், செம்ம ஹிட் ஆகும் படம்.
Motta Shiva Ketta Shiva மூவி வந்து ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகுது. ஸோ இன்றைக்கி ஈவினிங் புக் பண்ணியிருக்கோம். ஸோ படம் வந்து நல்லா இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
Motta Shiva Ketta Shiva படத்தை ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன்.
இன்னைக்கு ஈவினிங் காலையில் டியூட்டி வந்ததுனால என்னால் இன்றைக்கி சினிமா தேட்டருக்கு போக முடியல. இன்றைக்கி ஈவினிங் எப்படியா போய் படத்தை பார்த்துருவேன். படம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். டீசரும் பார்த்தேன், ட்ரைலரும் பார்த்தேன், பயங்கரமாக இருக்குது. படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
Motta Shiva Ketta Shiva படம் கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். ஜல்லிக்கட்டுக்காக ரொம்ப பாடுபட்டவர் அவர். அது நூறு நாள் இல்லை இரநூறு நாள் ஓடுற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் தேட்டரில் போய் பார்த்து அதை வெற்றி பெற வைக்கணும்.
அவர் ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்காக எவ்வளோ போராடி இருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். அந்த இதுலேயும் வந்து இப்போ அவர் படம் வருதுன்னா அது இளைஞருக்கு மத்தியில் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்பு. அது தமிழ் ராக்கர்ஸ் அது இதுன்றாங்க. இப்போ அவர் அப்போவே என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி லாரன்ஸ் சார் படத்தை மட்டும் நாங்கள் ரிலீஸ் பண்ண மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பவர் இருக்குது அவருக்கு. அந்த மாதிரி படம் நல்லாயிருக்கும். நாங்கள் புக் பண்ணியிருக்கோம், நைட் ஷோ போவோம்.